நீ மன்னனாய் வாழ்ந்து விட முடியும் இந்த சமூகத்தில், ஒரு பறையனாய் வாழ முடியாது என்பதுதான் இன்குலாப் அவர்களின் அனுபவம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு களத்திலும் அவர்கள் சந்திக்கிற அவமானங்களும் இழிவுகளும் அவமதிப்புகளும் தாங்கிக் கொள்ள முடியாது. அவரவர் இருப்பிலிருந்து எல்லாவற்றையும் பார்க்கிறோம். பிறரின் நிலையிலிருந்து அவர்களை புரிந்து கொள்வது என்பது அது ஒரு தனி பயிற்சி. திரைப்பட வாய்ப்பு கேட்டு வந்தேன், என்னால் முடியாது என்று என்னை வீட்டுக்கு அனுப்புகிற போது அந்த வீட்டுக்கு போகிறது எனக்கு பெரிய அவமானமாக இருக்குது, திரும்ப போகிறது, அதனால் நான் அங்கேயே வேலை செய்வேன். அந்த ஒரு சின்ன அந்த ஒரு நிகழ்ச்சியில் அவர் இருக்கிற அந்த ஈகோ அவருடைய மானம் தொடர்பான ஒன்றாக இருக்கிறது. திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்கல, நான் திரும்ப போனால் அங்கே ஊரில் இருக்கிறவன் என்ன நினைப்பான், அது எவ்வளோ பெரிய காயத்தை மனசில் ஏற்படுத்தும், எப்படி நம்ம தலை நிமிர்ந்து வாழ முடியும், அங்கே மற்ற இளைஞர்களோட எப்படி அங்கே நடமாட முடியும், அது எனக்கு பெரிய தலைக்குனிவை தரும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த மான உணர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. ஆனால் அத்தனை இடங்களிலும் அவன் காலடி வைக்கிற அத்தனை இடங்களிலும் அவனுக்கு இழிவும் அவமதிப்பும் இருக்குமே ஆனால் அவன் உள்ளம் எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் காயப்படும் என்பதை உணராமல் பலர் பேசுகிறார்கள் என்பதனால் தான் இன்குலாப் சொன்னார், நீ பார்ப்பனியத்தின் கொடுமையை உணர வேண்டுமானால் பறையனாய் வாழ்ந்து பார் என்று சொன்னார். அந்த பறையன் என்பது இந்த பறை அடிப்பவன் என்கிற பொருளில் இல்லை. இந்த சமூகத்தால் வீழ்த்தப்பட்ட ஒரு பெரிய சமூகம் ஆதி சமூகம்.